மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னா என்னென்னா, சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது கிடையாது. சிரிக்கிறது, கோவப்படுறது, அழுகிறது, அப்புறம் வந்து சண்டை போடுறது, இப்படி ஏக்கம், துக்கம், கவலை, இப்படி வந்து ஒரு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் வந்து எல்லா விதமான உணர்ச்சிகளையும் அனுபவிக்கணும். அதுதான் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். மகிழ்ச்சின்னாலே என்ன மகிழ்ச்சியாக இருக்க அப்படின்னா சிரிச்சுக்கிட்டு இருந்தால் தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும், அதான் மகிழ்ச்சி. அழுதுகிட்டே அப்போ அழுறது மகிழ்ச்சி கிடையாதா? எல்லா வித உணர்ச்சிகளையும் வெளிப்படுத்துறதுக்கு பேர் தான் மகிழ்ச்சின்னு அர்த்தம். அதனால் உணர்வு அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து எல்லா வித உணர்ச்சிகளையும் நம்ம எப்போ அனுபவிப்போம்? எல்லா வித பிரச்சனைகளையும் சந்திக்கணும். அப்போ தான் நம்ம வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும். நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு பிரச்சனை அது குறித்து நாம் ஒரு கருத்து கூறுவதற்கு நாம் வந்து தயங்கி நிற்கும்போது, கருத்து கூற நாம் வந்து தவறும்போது நாம் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. என் அறிவுக்கு தெரிஞ்சு இங்கே ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்கிட்ட ஒரு கருத்து இருக்குது. இங்கே ஒரு காலங்காலமோ ஏதோ ஒரு சாதியோ அல்லது மதமோ அல்லது இங்கே நிறைய வறுமையோ அல்லது ஏற்றத்தாழ்வுகளோ இது பற்றி எனக்கு ஒரு அபிப்பிராயம் இருக்குது, அதை நான் சொல்லணும். அது ரொம்ப முக்கியமானது. அது எதுக்கு நமக்கு வம்பு, நமக்கு தேவையில்லாதது, அதை போய் நாம் ஏன் பேசணும் அப்படின்னா நீ மகிழ்ச்சியாக வாழ முடியாது. நீ பிரச்சனைகளை பார்த்து ஒதுங்குறன்னு அர்த்தம். பிரச்சனைகளை தவிர்க்கிறாய், பிரச்சனைகளை பார்த்து நீ பயப்படுறன்னு அர்த்தம். அப்போ நீ மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அதனால் இங்கே வந்து அதை சொன்னாக்கா ஒரு இங்கே ஒரு சாதியை பற்றியோ உனக்குன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்கும், அதை நீ சொன்னாக்கா உனக்கு எது பிரச்சனை வந்துடுமோ அப்படின்னு நீ பயந்த உனக்கு ஏதாவது பிரச்சனை வரத்தான் செய்யும். அதுதான் அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கும் போது தான் உனக்கு ஒரு உணர்ச்சிகள், வித்தியாசமான உணர்ச்சிகள்லாம் ஏற்படும். நீ வந்து உணர்ச்சிகளை சம்பாதிக்க முடியும். ஒரு கோபத்தை, சண்டையை, சிக்கல்களை சந்திக்க முடியும். அப்போ தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். அது இல்லாமல் சேஃபாக ஒரு பாதுகாப்பான ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு உனக்கு உன் அறிவுக்கு தெரிஞ்சு நிறைய பிரச்சனைகளுக்கு உனக்குன்னு ஒரு அபிப்பிராயம் இருக்குது, உனக்கு ஒரு கருத்து இருக்குது, அதை பற்றி சொல்லாமல் நீ பாட்டுக்கு பாதுகாப்பாக இருப்பதாக நினைத்து கொண்டு நிறைய பிரச்சனைகளை கண்டும் காணாமல் நீ போகும்போது கண்டிப்பாக நீ மகிழ்ச்சியாகவே இருக்க முடியாது. அப்போ நீ எதில் போய் மாட்டிப்ப அப்படின்னா இந்த சாப்பாட்டு விஷயத்தில் போய் மாட்டிப்ப. சாப்பாடு உன்னை அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடும். பெண்கள் விஷயம், பெண் என்பது அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடும். பெண்ணிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த காமம், காதல் இதெல்லாம் வந்து அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிடும். ரொம்ப ஆட்டுவிக்க ஆரம்பித்து விடும். ஒரு போர் வீரனை போல இருக்கணும். ஒரு போர் வீரன் எப்படி ஒரு போர் வீரர்களை போல இருக்கணும். எப்படின்னா ஒரு போர் வீரர் எப்போ பார்த்தாலும் அவருக்கு வந்து ஒரு யுத்த களத்தில் இருக்கிற மாதிரியான உணர்வு. அப்போ அவர் வந்து ஒரு சாப்பாட்டுக்கெல்லாம் அடிமையாக மாட்டார். ஏன்னா அவர் பிரச்சனைகளோடு சம்மந்தப்பட்டிருக்கிறார். ஒரு போராளியாக இருக்க வேண்டும் இந்த சமூகத்தில். ஒரு போர் வீரனா இராணுவ வீரர் அப்படின்னு சொல்லாமல் இந்த சமூகத்திலே நிறைய பிரச்சனைகளுக்கு எதிராக போராடுகிற ஒரு போராளியாக, போர் வீரராக இருக்கணும். இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
அப்போ அந்த பிரச்சனைகள் நம்ம அறிவுக்கு தெரிஞ்சு நிறைய பிரச்சனைகள் நமக்கு தெரியுது, அதை பற்றி நமக்கு ஒரு கருத்து இருக்குது, அதை பற்றி ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அந்த கருத்துக்களை நம்ம பதிவிடுவதே இங்கே வந்து ஒரு போராளி தான். தனது கருத்தை வெளிப்படையாக சொல்லுகிற ஒருவரே இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனைகளுக்கு எதிராக ஒரு தனது கருத்தை பதிவிடுகிற அந்த துணிவு இருந்துட்டாலே அவர் போராளி தான். அதனால் அந்த மாதிரியான ஆள்கள் வந்து இந்த மாதிரி சாப்பாடு விஷயத்துக்கு அடிமையாக மாட்டாங்க. அது மாதிரி பெண் விஷயத்துக்கும் அடிமையாக மாட்டாங்க. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ரொம்ப பாதுகாப்பாக வாழ்ந்து இந்த வாழ்க்கையை அனுபவிச்சிடணும். நம்ம பிரச்சனைன்னு போனால் நமக்கு சிக்கல் வரும், இடையில ஏதாவது நமக்கு வந்து அதான் ஏதாவது சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு வாழ்க்கையை வந்து நாசமாக போயிடும், வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. இந்த வாழ்க்கையில் நிறைய இன்பங்கள் இருக்குது, சாப்பாடு இருக்குது, பெண்கள்கிட்ட இந்த கிடைக்கிற அந்த அந்த காதல் காமம் அதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம இழந்துருவோம், குடும்பம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே மகிழ்ச்சியாக வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு இந்த பிரச்சனைகள் குறித்த ஒரு கருத்து இருக்குது, அதை பதிவு செய்கிறதுக்கு பயப்படுறாங்க. கண்டிப்பாக இவங்களால மகிழ்ச்சியாக வாழ முடியாது. மகிழ்ச்சின்னா என்ன, மகிழ்ச்சியான வாழ்க்கை என்னென்னா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கணும். நிறைய பிரச்சனைகளை, அதாவது நம்மளால் முடிகிற நமக்கு தெரிந்த அத்தனை பிரச்சனைகளையும் சந்திக்கணும். அப்போ தான் வந்து இப்போ அது குறித்து ஒரு கருத்துக்களை எதிர்ப்பு ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து வெளிப்படுத்தணும். வெளிப்படுத்தினா தான் நிறைய உணர்ச்சிகளை சந்திக்க முடியும். நிறைய உணர்ச்சிகள், நிறைய சிக்கல்கள், நிறைய பிரச்சனைகள், நிறைய தடைகளை இதை நம்ம வந்து தாண்டி வர வேண்டியிருக்கு. அப்போ தான் நம்ம வந்து நமக்கு நம்முடைய அனுபவங்கள் என்பது ஒரு முழுமையான அனுபவமாக இருக்கும். முழுமையான ஒரு உணர்வுகளை நாம் வந்து சந்திக்க முடியும். அப்போ தான் நம்ம மகிழ்ச்சியாக வாழ முடியும். சும்மா பாதுகாப்பாக வாழ்ந்துட்டு இந்த வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு மட்டும் நினைக்கக்கூடாது. அப்படி எந்த வித, அதாவது எது ஆபத்து, எது எது நமக்கு ரொம்ப சிக்கலை தரும், அந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்காமல் நாமளே ஒரு ஈஸியாக ஒன்றுமே இல்லாத ஒரு பிரச்சனைகளை போயிட்டு சாதாரணமாக ரொம்ப பாதுகாப்பாக இதுனா இந்த பிரச்சனைகளை சந்தித்தாக்கா நமக்கு எந்த பாதுகாப்பும் எந்த ஆபத்தும் கிடையாது. இந்த மாதிரி பிரச்சனைகளை மட்டும்தான் நம்ம சந்திக்கணும். இதை சந்தித்தால் நமக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரே ஒரு வட்டத்தை போட்டுவிட்டு அதுக்குள்ளே மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் அப்படின்னு கனவு கண்டாக்கா கண்டிப்பாக அது முடியவே முடியாது. அதனால் வாழ்க்கைன்னா எல்லா வித பிரச்சனைகளையும் நம்ம அறிவுக்கு தெரிந்து எல்லா வித பிரச்சனைகளை வந்து நம்ம சந்திக்கணும். சந்தித்தாதான் நாம் வந்து மகிழ்ச்சியாக வாழ. அதுதான் வீரர்களுக்கு மட்டும்தான் அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை சொந்தம். யார் வீரத்துடன் செயல்படுகிறார், வீரத்துடன் செயல்படுகிற ஆண்கள் பெண்கள் இருவருக்கு மட்டும்தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை சொந்தம். சும்மா பிரச்சனைகளை பார்த்து பயந்துக்கிட்டு கோழைத்தனமாக ஒரு வட்டத்தை போட்டுக்கிட்டு அதுக்குள்ளே ஒரு வாழ்க்கை பாதுகாப்பாக வாழ்ந்து விட வேண்டும், இந்த வாழ்க்கையில் கிடைக்கிற இன்பங்களை அனுபவித்து விட வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு வட்டத்தை போட்டுட்டு நிறைய பிரச்சனைகளை தவிர்த்து விட்டு நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி கண்டிப்பாக மகிழ்ச்சியாக வாழவே முடியாது.
ஏன்னா மகிழ்ச்சியான வாழ்க்கைனாலே எல்லா வித உணர்ச்சிகளும் நீ சந்திக்கணும். மரண பயம், ஆபத்து, அப்புறம் சண்டைகள், கோபம், வீரம், பதுங்கிறது, இப்படி எல்லா வித மாதிரியான உணர்ச்சிகளையும் சந்திக்கிற ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். ஆபத்துகள், நமக்கு ஒரு ஆபத்துகள் இருப்பது போல் நாம் உணர வேண்டும். நிறைய நம்ம சுற்றி ஆபத்துகள் இருப்பதாக நாம் உணர வேண்டும். இப்போ வந்து காடுகளில் வாழும், நம்ம வந்து காடுகளில் தானே வாழ்ந்தோம். ஒரு குரங்குகளாக காடுகளில் தானே நம்ம வாழ்ந்தோம். அப்போல்லாம் எவ்வளோ பயம் இருக்கும். இன்றைக்கி காடுகளில் வாழ்கிற உயிரினங்களை பாருங்கள், அவங்களுக்கு எவ்வளோ பயம் இருக்கும். எப்போ வேணாலும் அது வேட்டையாடப்படலாம் அவர்களுடைய. அப்போ அதற்கிடையில் தான் அவங்க வந்து அவங்களுக்கும் அந்த காதல், குடும்பம் எல்லாமே இருக்குது, அன்பு, பாசம் எல்லாமே அந்த உயிரினங்களுக்கு இருக்குது. ஆனால் அவர்களுக்கு அவர்களை சுற்றி எவ்வளோ அச்சுறுத்தல் இருக்கிறது. அந்த அச்சுறுத்தல்களுக்கு இடையில தான் அவைகளும் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு போராடுகின்றன. ஆனால் நாம் இப்போ நமக்கு நிறைய அந்த பிற உயிரினங்களிடமிருந்து கிடைக்கிற அச்சுறுத்தல்கள் இல்லை. அப்புறம் கடும் குளிர், மழை, புயல், இதிலிருந்து கிடைக்கிற அச்சுறுத்தல்கள் நமக்கு இல்லை. இப்படி இருக்கும்போது நமக்கு வந்து இப்போ எப்படி நம்ம அச்சுறுத்தல்கள், நம்மை சுற்றியுள்ள அச்சுறுத்தல்களிலிருந்து நம்ம இன்றைக்கி ஒரு பாதுகாப்பான வாழ்க்கைக்குள்ளே போகும்போது நிறைய பேர் வந்து எதுக்கு தேவையில்லாத இதெல்லாம் நமக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வட்டத்தை போட்டுக்கிட்டு அந்த வட்டத்துக்குள்ளே மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். கண்டிப்பாக முடியாது. பிரச்சனைகளை பார்த்து பயந்து போனவங்க, ஒதுங்கி போகிறவங்க, பாதுகாப்பாக வாழ்வதாக நினைத்து கொண்டு மக்கள் இந்த மக்களிடம் நிலவுகிற பிரச்சனைகளுக்கு எதிராக தனது கருத்தை பதிவு செய்ய மறுப்பவர்களால் கண்டிப்பாக மகிழ்ச்சியாக வாழவே முடியாது. மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னா கோபம், துக்கம், துயரம், கவலை, மகிழ்ச்சி, சந்தோஷம், இன்பம், துன்பம், பழி வாங்குறது, பழி வாங்கப்படுறது, ஏமாற்றப்படுவது, ஏமாறுவது, இப்படி அனைத்து விதமான அன்பை வெளிப்படுத்துவது, தியாகம், இப்படி அனைத்து விதமான உணர்ச்சிகளையும், தியாகம், வீரம், இப்படி அனைத்து விதமான உணர்ச்சிகளையும் நீ வெளிப்படுத்துகிற, நீ சந்திக்கிற ஒரு வாழ்க்கை தான். அதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. உணர்வுபூர்வமான ஒரு வாழ்க்கைக்கு பேர் தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. சிரிச்சுக்கிட்டே ஈன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற, ஹஹான்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற வாழ்க்கை தான் மகிழ்ச்சியான வாழ்க்கை. அப்படி அழுறது எல்லாமே அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கைக்குள்ளே வருது. இந்த மாதிரி உணர்வுபூர்வமாக வாழ்கிறவர்கள் மட்டும்தான் மகிழ்ச்சியாக வாழ்கிறவர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த பிரச்சனைகளை சந்திக்கிறது இருக்குல்ல, அது வந்து நமது கடமை. கடமையை செய், பலனை அனுபவிக்காதன்னு சொல்கிறது வந்து, பலன்கிறது வந்து நீ உணவு சாப்பிட்ற, உணவு உண்பது, இது வந்து அது மாதிரி வந்து பெண்ணிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த காமம், உடலுற இன்பம், அன்பு, இதெல்லாம் வந்து ஒரு பலன் வைங்க. அந்த பலனை அனுபவிப்பதற்கு நாம் கடமையை செய்திருக்க வேண்டும், பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்க வேண்டும், பிரச்சனைகளை சந்திக்கணும். பிரச்சனைகளை பார்த்து சந்திக்காமலே இந்த பலனை அனுபவிப்பதற்கு நிறைய பேர் இந்த மாதிரி ரொம்ப பாதுகாப்பு அதிகமாகும் போது நமக்கு எந்த பிரச்சனைகளும் இல்லாமலே, எந்த பிரச்சனைகளையும் சந்திக்காமலே இந்த மாதிரி பலனை அனுபவித்து விடலாம்.
நல்லா சாப்பிட்றலாம், எந்த வித பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் வேளா வேளைக்கு நல்லா சாப்பிட்லாம். அப்புறம் வந்து பெண் வந்து பெண்ணிடமிருந்து கிடைக்கக்கூடிய அந்த உடலுறவு இன்பம் அதை அனுபவித்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு திட்டம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நீ கடமை செய்யாமல் பலனை அனுபவிக்க நீ முயற்சிப்பேயானால் அப்போ அந்த பலனே உன்னை அடிமைப்படுத்திடும், அந்த உணவே உன்னை அடிமைப்படுத்தி விடும். அப்புறம் பெண்கள் விஷயத்துலேயே நீ அடிமையாயிடுவ. பெண்களும் என்ன பண்ணுறாங்க, நான் எந்த பிரச்சனைக்கும் போல, நீ என்னை அனுபவித்துக்கொள், நான் வீட்டிலே உட்கார்ந்து கொள்கிறேன், நான் எந்த வித பிரச்சனையும் சந்திக்கப் போவதில்லை. இப்போ பெண்களும் கடமை செய்யணும். பெண்களும் அப்போ வந்து பெண் விஷயத்தில் ஆண் மட்டும்தான் கடமை செஞ்சுட்டு பெண்ணை அனுபவிக்கணுமா அப்படின்னா, பெண்ணும் தன்னை அனுபவிப்பதற்கு அவள் கடமை செய்ய வேண்டும். தன்னை ஆணின் மூலமாக பெண் வந்து என்ன பண்ணுறா, தன்னை அனுபவித்துக் கொள்கிறாள். அதாவது ஆணும் பெண்ணும் பெண்ணை தான் அனுபவிக்கிறார்கள். அப்போ பெண் வந்து யாரை அனுபவிக்கிறாங்க? இப்போ ஆண் வந்து பெண்ணை அனுபவிக்கிறான் அப்படின்னா பெண் வந்து யாரை அனுபவிப்ப, தன்னை தான். ஆணின் மூலமாக பெண் தன்னை அனுபவித்துக் கொள்கிறாள் அப்படின்னா அந்த பெண்ணும் கடமையை செய்ய வேண்டும், பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். இப்போ வெளி உலகத்தில் போய் வேலை பார்க்கணும், நான் சுதந்திரமாக ஆண்களைப் போல் சுதந்திரமாக வாழ்ந்து பிரச்சனைகளை சந்திக்கணும். பெண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆண் என்ன நினைக்கிறான், இந்த வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் சந்திக்கக்கூடாது, வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்ணும், நல்ல ஒரு மனைவி, அப்புறம் வந்து நல்ல உடல் உறவு, இப்படி வாழ்க்கையை அனுபவிச்சிடலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். பெண்ணு என்ன நினைக்கிறான்னா, அது மாதிரி தான் வேலை வேலைக்கு சாப்பிட்றணும், நம்மளும் வெளியில் போய் எந்த பிரச்சனையும் சந்திக்கக்கூடாது, நான் உனக்கு எப்போவும் வந்து வீட்டில் அவைலபிளாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் எங்கேயும் போகலப்பா, எந்த பிரச்சனையும் சந்திக்கல, உனக்கு எப்போ நீ எப்போ வந்தாலும் நான் உனக்காக தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போயிடலாம். இப்படி வாழ்க்கையை அனுபவிச்சுட்டு போயிடலாங்கிறது அப்படிங்கிற ஒரு திட்டம் பெண்களுக்கும் இருக்குது. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், வாழ்க்கையை அந்த கடமை செய்யாமல், கடமை செய்கிறதுங்கிறது என்னது, பிரச்சனைகளை சந்திப்பது. வெளியே ஏகப்பட்ட பிரச்சனைகள் மக்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் காலங்காலமாக இருக்குது, மிக கொடூரமான பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதுலேருந்து நம்ம இன்றைக்கி நிறைய நிறைய பேர் அந்த மாதிரி கடமை செய்ததுனால தான் இன்றைக்கி ஒரு அமைதியான ஓரளவுக்கு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ அது மாதிரி கடமை செய்து பலனை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். பிரச்சனைகளுக்காக நாம் எந்த அளவுக்கு போராடுகிறோம், ஒரு போராளியாக இருக்க வேண்டும். போராளிக்கு தான் ஒரு பலனை அனுபவிக்கிற அந்த தகுதியே இருக்குது. சும்மா வந்து இப்போ பிரச்சனைகளை பார்த்து பயந்துக்கிட்டு வேலை உண்டு வீடு உண்டு அப்படியே ஒரு பாதுகாப்பான வாழ்க்கை வாழ்ந்து விட்டு ஒரு மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம் என்று கனவு காண்கிறவர்களுக்கு இந்த சாப்பாடே அடிமைப்படுத்திடும். சாப்பாடை அடிமைப்படுத்துகிறோம், பெண்களும் அடிமைப்படுத்தி விடும், பெண்ணுங்கிறதும் அடிமைப்படுத்தி விடும். அப்போ பெண்ணும் வந்து அடிமையாகி விடுவார்கள். அதனால் பெண்கள் வந்து முதல்ல வந்து ஆணின் மூலமாக தன்னை அனுபவிக்க வேண்டும், ஆண் வந்து பெண்ணை அனுபவிக்க வேண்டும். அப்புறம் வந்து சாப்பாடு, இது ஒரு ரெண்டு விஷயம். இதை வந்து நம்ம அனுபவிக்கணும். அந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுல வந்து இது ஒரு பலனாக இருந்தால் அதற்குரிய கடமையை செய்ய வேண்டும். அதுதான் பிரச்சனைகளை சந்திக்கணும். இங்கே நிறைய பிரச்சனை இருக்குது. சாதி, மதம், உயர்வு தாழ்வு, வறுமை, அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சம், ஊழல், ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதை பற்றி நாம் அந்த பிரச்சனைகளை உருவாக்குகிறவர்களாக இருந்து விடுகிறார்கள். பிரச்சனைகளுக்கு எதிராக போராடுவது ஒரு புறம் இருக்க, இந்த பிரச்சனைகளுக்கு காரணமே இவர்கள் தான் அப்படிங்கிற அளவுக்கு மக்கள் அந்த மாதிரி ஆயிட்டாங்க. லஞ்சம் வாங்குற சாதி மதம்னா சாதி அந்த பிரச்சனைகளாகவே இவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அப்படி இருந்துக்கிட்டு வாழ்க்கை அனுபவிச்சிடலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதனால் வந்து பிரச்சனைக்கு எதிராக போராடுவது என்பது ஒரு புறம் இருக்க, போராடுகிற மக்கள் ஒரு புறம் இருக்க, இந்த பிரச்சனைகளின் பிரதிநிதிகளாக இருக்கிற மக்கள் ஒரு புறம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் என்றைக்கு கடமையை செய்து பலனை அனுபவிக்க வேண்டும். அதன் பொருள் என்னவென்றால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும், பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டும். அப்போ தான் வந்து இந்த பலனுக்கு அடிமையாக மாட்டீங்க. வெறும் பிரச்சனைகளை சந்திக்காமல் சேஃபாக ஒரு பாதுகாப்பாக போயிட்டு பலனை அனுபவிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னா நீங்கள் மாட்டிப்பீங்க. எந்த விஷயத்தில் மாட்டிப்பீங்கன்னா சாப்பாட்டுக்கு அடிமையாயிடுவீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்களுக்கு அடிமையாகி விடுவார்கள். இந்த பிரச்சனைகளுக்கும் நமக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு மக்கள் ஒரு வாழ்க்கை. இப்போ வந்து ஒருத்தர் ஒரு டாக்டர் இருக்காருன்னா எனக்கு அவருடைய பிரச்சனை அந்த மருத்துவத்துறை சார்ந்தது அப்படின்னு நினைக்கிறார். அதை தாண்டி வெளியில் உள்ள பிரச்சனைகளை அவர் பார்க்க மாட்டார். ஒரு விஞ்ஞானி இருக்காருன்னா நம்முடைய பிரச்சனை விண்வெளி சார்ந்தது, அப்புறம் அதை தாண்டி இந்த மக்கள்கிட்ட உள்ள சாதி மதம்லாம் நமக்கு சம்மந்தம் இல்லாதது அப்படின்னு அவர் நினைக்கிறார். அப்படிலாம் இல்லாமல் ஒரு முழுமையான ஒரு பிரச்சனை, ஒரு முழுமையான ஒருவராக இந்த மண்ணில் வாழ வேண்டும். அப்போ தான் வந்து ஒரு முழுமையான ஒரு மகிழ்ச்சியை உணர முடியும். ஒரு முழுமையானவராக நீ என்ன வேணாலும் இருந்துட்டு போ, டாக்டராக வேணாலும் இருந்துட்டு போ, விஞ்ஞானியாக இருந்துட்டு போ, ஆனால் அதை தாண்டி இந்த மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் அனைத்தோடும் நமக்கு ஒரு தொடர்பு இருக்கிறது. அதனால் வந்து அது குறித்து நாம் நமது கருத்தை பதிவு செய்ய வேண்டும். வெறும் கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி நான் வந்து மருத்துவர், நான் வந்து இன்ஜினியர், நான் வந்து விஞ்ஞானி, நான் அதை பற்றி மட்டும்தான் யோசிப்பேன் அப்படின்னு போனால் அதுவும் கோழைத்தனம் தான். அதுவும் வந்து எதுக்கு தேவையில்ல, நமக்கு அந்த பிரச்சனைலாம் தேவையில்லாது அப்படின்னு பார்த்து பயந்து ஒதுங்குற ஒரு வாழ்க்கை தான். அதனால் நீ என்ன வேணாலும் இருந்துட்டு போ, இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு ஏதாவது ஒரு தொழிலை செய்யணும் அப்படிங்கும்போது அதில் நம்ம பெரும்பான்மையான கவனத்தை செலுத்த வேண்டியதான் இருக்குது. ஆனால் அதை தாண்டியும் நமது கவனம் இருக்க வேண்டும். ஒரு முழுமையான கவனம், ஒரு பிரச்சனைகளில் ஒரு முழுமையான ஒரு ஈடுபாடு, அணுகுமுறை என்பது இருந்தால் மட்டும்தான் அதுதான் வீரமே தவிர, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு விஞ்ஞானி, நான் வந்து ஒரு டாக்டர், நான் ஒரு இன்ஜினியர், எனக்கு அது மட்டும் போதும், இந்த சாதி இதை பற்றிலாம் எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒதுங்கி போகிறது இருக்குல்ல, ஒரு வழியில் போகிறது இருக்குல்ல, கடிவாளம் கட்டின குதிரை போல் ஒரே வழியை பார்த்துட்டு போகிறது கூட ஒரு கோழைத்தனம் தான். அது வந்து பிரச்சனையை பார்த்து பயப்படுறது தான். அந்த பிரச்சனையெல்லாம் தலையிட்டாக்கா நம்ம தொழிலை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சிட்டு நீ வந்து இன்னும் எல்லா வித பிரச்சனைகளையும் பார்க்காம ஒரு முழுமையான ஒரு பார்வை இல்லாமல் ஒரு வழி பாதையை மட்டும் பார்த்துட்டு நீ போகிற அப்படின்னா அதுவும் ஒரு கோழைத்தனம் தான். அப்போது நீ மகிழ்ச்சியாக வாழ முடியாது. அதனால் ஒரு முழுமையான அணுகுமுறை இருக்கணும்.
இந்த மனித உயிர்கள் சந்திக்கின்ற, மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் குறித்த ஒரு முழுமையான ஒரு பார்வை, முழுமையான ஒரு ஒரு பங்களிப்பு நம்மக்கிட்ட இருந்து இருக்கணும். இருந்தால் தான் நாம் வந்து மகிழ்ச்சியாக வாழ முடியும்.